بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين. بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين. وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர வணக்க வழிபாடுகளை நாம் செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளின் மூலமாகவும் துன்யாவில் வாழக்கூடிய அடியார்கள் தங்களுடைய ஈமானை இறைவனுடைய அடிப்படையிலே, கட்டளையின் அடிப்படையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக குர்ஆனின் மூலமாக நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துன்யாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். காரணம், இதன் மூலியமாக நாளை மறுமையில் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா பல வகையான அருள்கொடைகளையும் நியாமத்துக்களையும் நமக்கு வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக இன்றைய தினத்தை நாம் பார்க்கும் பொழுது ரமலானுடைய மாதத்தின் பிறை பதினேழிலே இஸ்லாமிய மார்க்கத்தில் பத்ர் போர் என்று சொல்லப்படக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த சத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவி நேரடியாக இறைவன் வானவர்களையும் ஜிப்ரீலையும் இறக்கி மிகப்பெரிய ஒரு உதவி செய்து ஈமான் கொண்ட குறைந்த நபர்களாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவருடைய உதவியை இறக்கி அந்த ஈமானின் உறுதியின் காரணமாக மகத்தான ஒரு வெற்றியை அளித்தான் இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் என்பதை அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நினைவூட்டுகின்றான். அந்த நிகழ்ச்சியின் மூலமாக, அந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய இறை நம்பிக்கையும் அவர்களோடு ஈமான் கொண்டிருந்த குறைந்த சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கும் இறை மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த உறுதியின் அடிப்படையில் தான் அந்த சஹாபாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குஃபார்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய உதவி புரிந்தான் என்பதை இஸ்லாம் நமக்கு குர்ஆன் எடுத்துரைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை மார்க்கத்தை போதிப்பது அதிகமாக மக்கள் வருவதை உணர்ந்த குஃபார் குறைஷிகள் மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நின்று கொண்டிருந்த சமயத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அபு சுஃபியானுடைய தலைமையில் வந்த பொருளாதாரத்தை மீட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு முடிவை ஆலோசனை செய்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதரையும் அவர்களோடு ஈமான் கொண்டவரையும் அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆயிரக்கணக்கான மக்களை குஃபார் குறைஷிகளை அழைத்து கொண்டு போர் தளபதிக்கு தேவையான வாகனங்களையும் ஆயுதங்களையும் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு இருந்த தோழர்கள் முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் கொண்ட ஒரு சிறிய குழுதான் அன்றைக்கு இருந்தது. அன்றைக்கு ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் மிகப்பெரிய ஒரு சோதனை ஏற்பட்டது. அல்லாஹு தஆலா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்த பத்ர் போர்க்களத்திலே இன்றைக்கும் அரபுக்கு மக்காவிற்கு செல்லக்கூடியவர்கள் அந்த இடத்தை பார்த்துவிட்டு வரக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு பாலை வனத்தில் அல்லாஹு தஆலா இந்த ஈமான் கொண்ட சஹாபா பெருமக்களை வைத்து நபியினுடைய உறுதியை வைத்து மிகப்பெரிய வெற்றியை அங்கு அளித்தான் என்றால் அல்லாஹு தஆலா சத்தியம் எது, அசத்தியம் எது, சத்தியத்திற்கு அல்லாஹ்வுடைய உதவி கண்டிப்பாக வரும். அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கத்தை விளங்கி கொண்டவர்களுக்கு, மார்க்க பிடிப்புள்ளவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது ஒரு அடியானுக்கு எந்த அளவிற்கு நம்பிக்கை அதிகரிக்கிறதோ அப்படிப்பட்ட அடியார்களை அல்லாஹ் ஒரு காலமும் கைவிட மாட்டான் என்பதை இஸ்லாமிய வரலாறிலே, இஸ்லாமிய மக்களிடத்திலே, உலகில் வாழக்கூடிய எல்லா மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே மிக பெரிய சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடந்த ஒரு யுத்தம் தான் பத்ர் யுத்தம். அல்லாஹு தஆலா சத்தியம் இஸ்லாம் உண்மையானது, அது நிலைநாட்டப்பட வேண்டிய ஒன்று, மக்களுடைய உள்ளத்தில் பதிவாக்கப்பட வேண்டிய ஒரு மார்க்கம் என்பதை அல்லாஹு தஆலா அந்த பாலை வனத்தில் மிக பெரிய பெரும் கூட்டத்திற்கு முன்னால் குறைந்த தோழர்களை வைத்து இறை நம்பிக்கையினுடைய உறுதியின் காரணமாக அல்லாஹு தஆலா அங்கே வெற்றியை கொடுக்கின்றார். பத்ர் போர்க்களம் நடக்க இருக்கிறது. குஃபார் குறைஷிகள் ஆயிரக்கணக்கான மக்களை திரண்டு வைத்திருக்கிறார்கள். பல வகையான பல போர் கவசங்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. சஹாபாக்கள் மத்தியிலே குறைந்த சஹாபாக்கள், குதிரைகள் இரண்டு, ஒட்டகங்கள் எழுபது. பயணிப்பம் செய்வதற்கு ஒரு ஒட்டகத்திலே மூன்று அல்லது இரண்டு தோழர்கள் தான் பயணிக்க முடியும். ஒரு தோழர்கள் நடந்து செல்வார்கள், சில தோழர்கள் வாகனத்திலே போவார்கள், பிறகு இவர்கள் ஏறிக்கொள்வார்கள், பிறகு அவர்கள் அங்கே செல்வார்கள். இப்படியான குறை தடை கஷ்டங்களோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் அல்லாஹு தஆலா மிகப்பெரிய உதவியை வாக்களித்தார். நீங்கள் உறுதியோடு நில்லுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரும் என்று அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வாக்களித்ததை திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். சூரத் ஆல இம்ரான் மூன்றாவது சூராவினுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி வஅன்தும் அதில்லா ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன். வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி, அல்லாஹ் தஆலா பத்ருடைய போர்க்களத்திலே உங்களுக்கு உதவி செய்தான். அந்த உதவி செய்யக்கூடிய நேரத்தில் நீங்கள் மிக குறைந்தவர்களாக, எண்ணிக்கை உடையவர்களாக இருந்தீர்கள், பலவீனமானவர்களாக இருந்தீர்கள், குறைந்த போர் கவசங்கள் இல்லாமல் இருந்தீர்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த இடத்திலே உதவி செய்தான். ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், லஅல்லகும் தஷ்குரூன், அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. இது தகூலு லில் முஃமினீன அலை யக்ஃபியக்கும் ஐ யுமித்தக்கும் ஸலாசத ஆலாஃபி மினல் மலாயிகத்தி முன்ஸலீன் பலா இன் தஸ்பிரு வ தத்தகு வ யஅதூக்கும் மின் ஃபௌரிஹிம் ஹாதா யும்திதுக்கும் ரப்புக்கும் பிஹம்சத்தி ஆலாஃபி மினல் மலாயிகத்தி முஸவ்விமீன். அல்லாஹ் தஆலா அங்கே குறி காட்டுகின்றான், பத்ர் போர்க்களத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். நபியே, இது தகூல் லில் முஃமினீன், மூமின்கள்ட்ட நீங்க சொன்னீங்க, அலை யக்ஃபீக்கும் பி ஸலாசத்தி ஆலாஃபி மினல் மலாயிகா, அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மூவாயிரம் வானவர்களை இறக்கி உங்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அது மட்டுமல்ல, வயின் தஸ்பிரு, வ தத்தகு, நீங்கள் பொறுமை காத்து அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை ஏற்படுத்தி கொண்டால் அல்லாஹ் தஆலா இன்னும் மூவாயிரம் என்ன ஐயாயிரம் மாணவர்களை படைப்படையாக இறக்கி உங்களுக்கு வெற்றியை அளிப்பான் என்று அல்லாஹ் தஆலா அங்கே குறிப்பிட்டதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களுக்கு கூறினார்கள். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா அங்கே வானவர்களை இறக்கினார். மிக குறைந்த நபர்களாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா வெற்றியை அங்கே கொடுக்கிறான். அங்கே போர்க்களம் நடக்கின்ற பொழுது அவர்கள் எரிகின்ற எரியையும் பல கஃபார் குறைஷிகள் எழுபதுக்கு மேல் அங்கே கொல்லப்படுகிறார்கள், எழுபதுக்கு மேல் அங்கே கைதியாக ஆக்கப்படுகிறார்கள். நமது சஹாபாக்கள் பலரும் அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த நிலையை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது சூராவினுடைய எட்டிலிருந்து பதினேழு வரை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஃபலம் தக்துலூஹும் வலாகின்னல்லாஹ கத்தலஹும், அவர்களை கொன்றீர்கள், நீங்கள் கொல்லவில்லை, அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான். அவர்களுடைய அந்த பணியை, அந்த உறுதியான நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுக்கிறான் சஹாபாக்களை பார்த்து, அவர்கள் நீங்கள் கொல்லவில்லை, வலாகின்னல்லாஹ கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான். வமா ரமைத இது ரமைத வலாகின்னல்லாஹ ரமா, நீங்கள் அம்பு எய்தீர்கள், மணலை எறிந்தீர்கள், மண் எரியும் பொழுதெல்லாம் நீங்கள் எரியவில்லை, அல்லாஹ் தான் அதை எறிந்தான். ஏன்? லியுப்லியல் முஃமினீன மின்ஹு பலாஅன் ஹஸனா இன்னல்லாஹ ஸமீஉன் அலீம். அவர்கள் யார் உண்மையாளர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நல்லதை கொண்டு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இப்படிப்பட்டதை ஏற்படுத்தினான். ஸாலிக்கும் வ அன்னல்லாஹ மௌஹிதுல் காஃபிரீன். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக காஃபிர்களுடைய சூழ்ச்சிகளை பலகீனப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். எந்த ஒரு அடியான் ஈமானில் உறுதியாக இருந்தால் உலகம் எப்படி வென்று இருக்கின்றது, எவ்வளவு பெரிய ஆதிக்கம் இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வானா? இறை மார்க்கத்தை நிராகரிக்கின்ற, எதிர்க்கின்ற, அநியாயம் செய்கின்ற இவர்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் பலகீனப்படுத்தி விடுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு உயர்வாக உலகத்தில் இருந்தாலும் இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிராக எவர்கள் அநீதியில் இறங்கினாலும் அல்லாஹ் தஆலா அவர்களை பலகீனப்படுத்துவான் என்று சொன்னது மட்டுமல்ல, அன்றைக்கு பத்ர் போர்க்களத்திலே அந்த எதிரிகளை அல்லாஹ் பலகீனப்படுத்திதான் வெற்றியை கொடுத்தான். ஏன்? லியுஹீத்தல் ஹக்க வ யுப்திலுல் பாத்தில வலவ் கரிஹல் முஜ்ரிமூன். குற்றவாளிகள் எதிர்த்தாலும் குற்றவாளிகள் எது வெறுத்தாலும் அல்லாஹ் தஆலா பொய்யை அழித்து காட்டினான். சத்தியத்தை நிலைப்படுத்தி காட்டுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தான் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்கே ஏற்பட்டது, அதிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஈமான் உறுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு போர்க்களத்திற்கு நிற்கின்ற காலை பொழுது நிற்கப் போகின்றார்கள். விடிய ராத்திரியில் பார்க்கிறார்கள், ஒரு பகுதியில் ஆயிரக்கணக்கான குஃபார்கள், ஒரு பகுதியில் தங்களுடைய தோழர்கள். பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர் இரவு முழுவதும் தூங்க முடியாத நிலை. அல்லாஹ் தஆலா சிறு மலையை இறக்கி தங்களுடைய சஹாபாக்களை உறங்க வைத்து உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உறங்காமல் அல்லாஹ்விடத்திலே கதறினார்கள். ரப்பிடத்திலே தனிமையிலே வந்து துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அன்ஜஸலி மா வஅத்தனி வஆத்தினி மா வஅத்தனி அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹி இஸாபா மின் அஹ்லி இஸ்லாம் ஃபலன் துஅபத் பஅத ஃபில் அர்லி அபதா. அல்லாஹ்வே, நீ வாக்களித்ததை நிறைவேற்றி கொடு, நீ வாக்களித்தது எனக்கு கொடு. இங்கே இருக்கின்ற ஈமான் கொண்ட குறைந்த கூட்டத்தை இன்றைய தினம் நீ அழித்து விட்டால் இதற்கு பின்னால் இந்த பூமியில் உன்னை மட்டும் வணங்கக்கூடிய ஒரு நபர்கள் இருக்க மாட்டார்கள் என்று யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையில் நின்று கதறினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வசுகித ரிதாஹு, தன் உடம்பில் இருந்த பர்தா, தன் உடம்பில் இருந்த ஒரு துணி, மேல் துணி கீழே விழுகின்றது. பின்னால் இருந்து வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஆடை எடுத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகிலே போட்டுவிட்டு சொன்னார்கள், கஃபாக யா ரசூலுல்லாஹ் முனாஷிதுக வ அன்ஜஸலி மா வஅத ரப்புக. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுடைய முறையீட்டை அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருக்கிறான், உங்களுடைய பிரச்சாரத்தை, உங்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றி கொடுப்பான் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கூறி ஆறுதலை கூறுகின்றார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய நெருக்கடி கஷ்டமான நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு வலிமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்த ரப்பிடத்தில் இருக்கிறது என்று உலகமே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிகழ்வு இறைவன் ஏற்பாடு செய்து பின்னால் வரக்கூடிய ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு சமூகமும் படைத்தவனுக்கு முன்னால் யார் எதிர்த்து நின்றாலும் ஒரு காலம் அவர்கள் அழிக்கப்பட்ட தீர்வார்கள் என்பதை உலகத்திற்கு அறிவுறுத்துகின்ற ஒரு பாட புத்தகம் தான் குர்ஆன். அழகான முறையில் எடுத்துரைக்கிறது. படைத்தவனை நம்பியவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். படைத்தவன் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் ஒரு நபராக இருந்தாலும் அல்லாஹ் நூறு நபர்களுடைய வலிமையை கொடுத்து நிறுத்துவான் என்பதை குர்ஆன் எடுத்து கூறியிருக்கின்றது என்பதை தான் நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். நாம் பலகீனமான ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அழிக்கப்படுவோம், சோதிக்கப்படுவோம், துன்புறுத்தப்படுவோம். அதிலிருந்து வெற்றி காண வேண்டும் என்றால் ஈமானின் உறுதி தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு கதறலை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தஜாப தஸ்தகீதூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்திலே உதவி தேடி பிரார்த்தனை செய்தீர்கள் அல்லவா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதிலளித்தான். எப்படி? ஆயிரக்கணக்கான வானவர்களை இறக்கினான். அவர்கள் மூலியமாக அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். சத்தியம் அங்கே வென்றது, அசத்தியம் அழிக்கப்பட்டது. எனவேதான் சஹாபா பெருமக்கள் அங்கே பலரும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அங்கே குஃபார் குறைஷிகள் பலரும் மிகப்பெரிய தோல்வி அடைந்து தூள் தூளாக ஆகி போனார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? நாம் அந்த சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்தார்கள், அந்த நம்பிக்கை வர வேண்டும். அவர்கள் எப்படி தொழுதார்கள் அதுபோல நாம் தொழ வேண்டும். வெறுமனே யாசின் ஓதுவதை இஸ்லாம் கற்றுக் கொடுக்கவில்லை. அவர்களுக்கு ஈமான் இருந்தது எப்படி? அந்த ஈமானை போன்று நம்மள்ட்ட வர வேண்டாமா? அவர்கள் தொழுவதை போல நாம் தொழ வேண்டாமா? அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதியதை போல நாம் ஓத வேண்டாமா? அவர்கள் மார்க்க பிடிப்பு இருந்து வெற்றி கண்டார்கள், அந்த பிடிப்பு என்னிடத்தில் வர வேண்டும் என்ற பாடம் கற்க வேண்டாமா? இதுதான் வாழ்க்கை நெறி. சஹாபாக்களை நேசிப்பது, நபியை நேசிப்பது என்றால் அவர்களிடமிருந்து கற்க வேண்டிய பாடங்கள் என்ன? திருமுறை குர்ஆனை யாசினை ஓதி பார்சல் செய்வதனால் நன்மை கிடையாது. இப்படி ஒரு நடைமுறை இஸ்லாம் கற்றுக் கொடுக்கவில்லை. படிப்பினை என்ன? அவர்கள்ட்ட இருந்த ஈமான் என்ன? எப்படி தைரியமாக நின்றார்கள்? அதுபோல உணர்வு வர வேண்டாமா? ஐந்து வேளை தொழுக மாட்டேன் என்று ரமலானுக்கு பின்னால் தொழுகையே தெரியாது என்றால் இதுதான் நபியினுடைய கொண்ட சஹாபாக்கள் இது கொண்ட பாசமா? யோசித்து பாருங்கள். படிப்பினை எது? அவர்கள் எப்படி எதிர்த்து நின்றார்கள்? ஈமான் உறுதி இருந்தது, அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார். அவர்களை போன்ற பின்பற்றுவதுதான் நம்மிடத்தில் வர வேண்டும். இதுதான் பாடம், இதுதான் பதில் போர்க்களத்தில் தரக்கூடிய படிப்பினை. எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி பாருங்க, பெரிய சோதனை. துவா மஜ்லிஸில் நம்ம சொல்றோம், துவா செய்யறோம், வாங்க வாங்கன்னு கூப்பிடுறவங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட பலகீனமான நேரத்தில் இருக்கிறாங்க, வெற்றி வேணும், எல்லாரும் வாங்க, நான் துவா ஓதுறேன், ஆமீன் சொல்லுங்க, அழுவுங்க, கதர்னாங்களா? தனிமையில் வந்து கதர்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவாவினுடைய முக்கியமான நெருக்கடியான நேரம், சத்தியம் எது, அசத்தியம் எது, சத்தியம் நிற்குமா காணா போகுமா என்று ஒரு கடுமையான சூழல். உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழல் யாராலையும் சந்திக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று திரட்டி கொண்டு வந்து பிரார்த்தனை செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் தனிமையில் நின்று கதறினார், யா அல்லாஹ், நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ், இந்த குறைந்த சஹாபாக்களை அழித்து விட்டால் உன்னை அல்லாஹ் அல்லாஹ் என்று உன்னை மட்டும் சஜிதா செய்யக்கூடிய நபர்கள் ஒரு நபர்கள் இருக்க மாட்டார். அல்லாஹ் எப்படி அந்த தனிமையில் கதறிய பதில் துவாவை பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய உலகமே கியாமத்து நாள் வரை பேசுகின்ற அளவுக்கு பிரதிபலித்தான். இது பாடம், இது படிப்பினை. பிரார்த்தனையுடைய முறை வேணுமா? எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி! இந்த நெருக்கடி உலகத்தில் நாம் எப்படியாவது சந்திப்போமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நேரடியாக கண்ட இந்த சோதனை நமக்கு கிடைக்குமா? கிடைக்கா. அவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையில் நின்று கொண்டு சஹாபாக்களை உறங்க வைத்து விட்டு வந்து இங்கே நின்று கதறினார்.
அல்லாஹ் அதற்கு வெற்றி கொடுத்தான். பிரார்த்தனையுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனிமையில் அழுது புரண்டு இறையச்சத்தோடும் இஹ்லாஸோடும் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பது இந்த பத்ரில் நடைபெற்ற அந்த பிரார்த்தனையினுடைய உன்னத தன்மையை சமூகத்தில் கொண்டு போய் நிறுத்தப்பட்டு ஈமானியர்கள் உள்ளத்தில் அந்த வீர விஷயங்களும் அந்த நம்பிக்கையும் வலுப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் பத்ர் சஹாபாக்களை நேசிப்பதினுடைய வழிமுறை, இதுதான் நுணுக்கம், இதுதான் பாடம். இதை ஒவ்வொரு மூமின்களும் கற்க வேண்டும், படிக்க வேண்டும், பிழைப்பற்ற வேண்டும். எது சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தை செய்தால் மேலும் மேலும் பலகீனத்தை தான் உருவாக்கும் தவிர ஈமானிய வலு ஒரு காலமும் காண முடியாது. எந்த வலுவை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய முறை இருக்கிறது, அதில் நாம் எதை பலகீனப்படுத்தினாலும் வல்லமையை பெற முடியாது, வெற்றியை பெற முடியாது. அல்லாஹு தஆலா குறைந்த நபர்களாக இருந்தாலும் ஈமானிய உறுதியோடு அல்லாஹ்வின் நம்பிக்கையோடு இருந்தால் இன் வலா தஹசனு வலா தஹீனு வலா தஹசனு அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் உண்மையான மூமின்களாக இறை விசுவாசிகள் இருந்தால் நீங்கள் தான் வென்றெடுப்பீர்கள், நின்றிருப்பீர்கள். ஃபலா காலிப லக்குமுல் யௌம், யாருமே உங்களை மிகைக்கவே முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப என்ன தேவை? ஈமானின் உறுதி தேவை. எப்படி அந்த சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு, எப்படி நபியிடம் இருந்தது, இதுதான் பாடம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு முஸ்லீமும் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாடத்தை விளங்கி புரிந்து நம்முடைய உள்ளத்தில் பதிந்து அப்படிப்பட்ட ஈமானிய உறுதி இருந்தால் தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட ஈமானோடு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து புரிவானாக. ஆமீன். வா தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.